ஒரு விஷயத்தில் சவால்னு வந்துட்டால் சாதிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டாங்க. இதுதான் நியாயம்னு மனசில் பட்டுட்டா அதை எப்பாடு பட்டாவது முடிச்சே தீரக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய கடினமான சூழ்நிலையாக ஆனாலும் பொறுமையோடு கையாளக்கூடிய மன உறுதி கொண்டவங்க. கலகலப்பான பேச்சையும் நகைச்சுவை உணர்வும் கொண்டவங்க. இவங்களோட வசீகரமான பேச்சால் அனைவரையும் எளிதில் கவர்ந்திழுக்கக்கூடியவங்க. சமுதாயத்தில் எதிலும் தனித்தன்மையோடு தலைமை பண்போடும் அன்பும் பண்பும் கொண்டு விளங்கும் சிறந்த ஆசானாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் தேடக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. லட்சிய வேட்கையோடு உண்மையை பறைசாற்றும் மிகுந்த துணிச்சல்காரர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. வணக்கம் அன்பு தனுசு ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஒன்லைன் இதுதான். ஒரு இறுக்கமான பிடி, ஆனால் கூடவே ஒரு தங்கச்சாவி. என்னங்க ஆரம்பமே த்ரில்லிங்காக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, போன சில வருஷமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த முயற்சிகளில் வெற்றி, தாராளமான பண வரவுகள் எல்லாத்தையும் கொடுத்த சனி பகவான் இப்போ சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் இருக்கிறதால ஒரு இறுக்கமான பிடியை போட முயற்சி பண்ணுவார். இது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. ஆனால் இந்த பிடியை திறக்க வருஷத்தோட முதல் ஆறு மாதம் ஒரு தங்கச்சாவி உங்கள் கைக்கு கிடைக்க போகுது. என்னது, குரு தங்கச்சாவியா? ஆமாங்க, இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சூப்பர் ட்விஸ்ட்டு. அது எப்படின்னு முழுசாக தெரிஞ்சிக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல இந்த வருஷத்தோட பெரிய டாபிக் வருவோம். அதுதான் சனி பகவான். வருஷம் பூரா சனி பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் வீடான சுகஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார். நாலாம் வீடுங்கிறது வண்டி, வாகனம், தாய், மன நிம்மதியை குறிக்கும். சுகஸ்தானம் என்று சொல்லப்படும் நான்காம் இடத்துல சனி வருவதால் சுகத்தில் சுணக்கம் ஏற்படும். வீடு, வண்டி, வாகன வசதிகள் மற்றும் தாயின் ஆரோக்கியத்தில் சிரமங்கள் ஏற்படலாம். மனசுல நிம்மதி குறையும். தேவையற்ற கவலைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். தொழில் ரீதியாகவோ அல்லது வசிப்பிட ரீதியாகவோ கட்டாய இடமாற்றங்கள் நிகழவும் வாய்ப்புள்ளது. வீடு அல்லது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக எதிர்பாராத செலவுகள் கண்டிப்பாக ஏற்படலாம். உங்கள் அம்மாவோட ஆரோக்கியத்தில் டபுள் கவனம் வேணும். இதுதான் வெரி வெரி சென்சிட்டிவ். அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. வீடு, வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையற்ற செலவு வந்து போகும். வண்டி ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி நாளில் வந்தால் சுகத்தை குறைப்பார். அதாவது வீட்டில் இருந்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட மனசு கவலையாக இருக்கும். உடனே அடடா, அப்போது அர்த்தாஷ்டம சனியால் சுகமெல்லாம் போச்சான்னு கவலைப்படாதீங்க.
இங்கே தான் நம்ம ராகு கேது உங்களுக்கு ஹீரோவாக மாற போகிறாங்க. வருஷம் பூரா ராகு பகவான் உங்கள் மூணாம் வீடான தைரியஸ்தானத்திலே இருக்கிறார். ஆஹா, மூணில் ராகு வந்தால் அசுர தைரியம் உண்டாகும். அர்த்தாஷ்டம சனி கொடுக்குற மனக்கவலையை இந்த ராகு தூக்கி பந்தாட போகிறாரு. யார் வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு கெத்து உங்களுக்கு வரும். மூன்றாம் வீடுங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற அத்தனை முயற்சிகளும் டபுள் வெற்றியை தரும். தம்பி தங்கை வழியில் பெரிய நன்மைகள் கிடைக்கும். மீடியா, எழுத்து, கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ராஜ யோக காலம். ராகு பகவான் மூணிலே இருந்தால் கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடமான பாக்கியஸ்தானத்திலே இருப்பார். ஒன்பதாம் வீடுங்கிறது தந்தையை குறிக்கும், பூர்வீகத்தை குறிக்கும், உயர்கல்வி அதிர்ஷ்டத்தை குறிக்கும். கேது ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால ஆன்மீகத்தில் பெரிய நாட்டம் வரும். புனித யாத்திரைகள், கோவில் குளம் அப்படின்னு போவீங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அப்பாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கணும். பூர்வீக சொத்து பிரச்சனையிலும் நிதானம் தேவை. கேது ஞானகாரகன். இதனால் ஜோதிடம், தத்துவம் மாதிரியான ஆழமான விஷயங்களை கற்றுக்க இந்த நேரம் கேது உங்களுக்கு உதவுவார். அப்போ சூப்பர். ராகு தைரியத்தை கொடுக்குறாரு, கேது ஆன்மீகத்தை கொடுக்குறாரு. ஆனால் அர்த்தாஷ்டம சனி மனசை போட்டு பிழியுதேன்னு குழம்பாதீங்க. இந்த குழப்பத்தை தீர்க்க வரவர் தான் நம்ம குரு பகவான். குரு பகவான் இந்த வருஷம் ரெண்டு ஆட்டம் ஆட போகிறாரு. இதுதான் உங்களுக்கான தங்கச்சாவி. வருஷத்தோட முதல் பாதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான கலத்திரஸ்தானத்திலே இருக்கார். அதாவது ஜனவரி டு ஜூன் மாதம் வரைக்கும். ஆஹா, அற்புதம். குரு உங்கள் ராசியை நேருக்கு நேராக பார்க்குறாரு. இதுக்கு சப்தம குருன்னு பேர். குரு பார்வை கோடி நன்மையை தரும். இதுதான் ஹைலைட்டே. கல்யாணத்துக்காக காத்துட்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுதான் உங்களுக்கான கோல்டன் பீரியட். தடைப்பட்ட வரனெல்லாம் இப்போ சட சடன்னு ஓகே ஆகும். அருமையான அறிவான வாழ்க்கை துணை அமைய போகிறாங்க. ஏற்கனவே கல்யாணமாகி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கி காதல் பொங்க போகுது. அப்புறம் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு பம்பர் லாபம் கிடைக்க போகுது. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்க போகுது. நல்ல நண்பர்கள் கூட இருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மெகா ட்விஸ்டே இங்கே தான். மேலும் ஏழில் இருக்கிற குரு பகவான் தன்னோட ஐந்தாம் பார்வையால் உங்கள் பதினோராம் வீடான லாபஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையால் உங்களோட மூன்றாம் வீட்டையும் பார்க்குறாரு. மூன்றாம் வீட்டில் யார் இருக்கா? நம்ம ஹீரோ ராகு. இப்போ புரியுதா? ராகுவும் தைரியத்தையும் வெற்றியும் கொடுக்குறாரு. குருவும் அந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுக்கு குரு ராகு பார்வை யோகம்னு பேர். இதுதான் டபுள் டமக்கா. ராகு கொடுக்க நினைச்ச வெற்றியை குரு டபுள் ஆக்கி கொடுப்பாரு. முதல் ஆறு மாதத்தில் உங்கள் தைரியம், வெற்றி, பணம், லாபம் எல்லாம் ரெண்டு மடங்காக உயரும். அடுத்தது குரு பகவான் பதினோராம் வீட்டை பார்ப்பது தான் ஜாக்பாட்டு. பதினோராம் வீடு என்பது லாபஸ்தானம். உங்களோட விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய இடம். சுப கிரகமான குரு பகவான் இந்த லாபஸ்தானத்தை பார்க்கறதால லாபமும் வருமானமும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பொருளாதார பிரச்சனையே இருக்காது. வாழ்க்கையில் உள்ள அனைத்து ஆசைகளும் லட்சியங்களும் குருவின் அருளாலே தடையில்லாமல் நிறைவேறும். உங்கள் நீண்ட நாள் கனவு ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்கள் மனசில் என்னென்னலாம் ஆசை இருக்குதோ அத்தனையும் நடக்க போகுது. சமுதாயத்தில் பேரும் புகழும் கிடைக்க போகுது. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய செல்வாக்கு மிக்க நண்பர்கள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவு எப்போதும் கிடைக்கும். மேலும் மூத்த சகோதரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். வீடு, வண்டி, வாகனத்தால் சந்தோஷம், சுகபோகங்கள் அதிகரிக்கும். சொத்துக்கள், வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். எந்த ஒரு முயற்சிகளையும் ஈடுபட்டாலும் அதில் அசாதாரணமான வெற்றியை கொடுக்கும் அமைப்பு இது. சுருக்கமாக சொன்னால், குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் லாபம், நட்பு, சமூகத்தில் மரியாதை மற்றும் அனைத்து விதமான வெற்றிகளும் நிச்சயம் குரு பகவான் கொடுப்பாரு. அர்த்தாஷ்டம சனியை சமாளிக்க தேவையான அத்தனை பலத்தையும் இந்த குரு ராகு காம்போ கொடுத்துடும். அடுத்தது குரு பகவானின் இரண்டாவது ஆட்டம். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தங்கச்சாவியான குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்திலே வரப்போகிறார். இப்போதான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு எட்டில் வந்து தன்னோட உச்ச பலத்தோடு உட்கார போகிறாரு. இது நல்லது இல்லை. தேவையில்லாத ஆரோக்கிய சிக்கல், ஆஸ்பத்திரி செலவுன்னு வரலாம். திடீர் செலவுகள் வந்து போகும். இருக்கிற பேங்க் பேலன்ஸ்லாம் கரையும். எட்டிலே குரு வந்தால் டஃப்பு தான். முதல் ஆறு மாதம் விறுவிறுன்னு நடந்த காரியம்லாம் இப்போது தட்டு தடுமாறி நிற்கும். இதுக்கு ஒரே வழி சுப விரயம் பண்ணுறது தான். முதல் ஆறு மாதத்தில் வர்ற லாபத்தை ரெண்டாம் பாதியில் நல்லதுக்கு செலவு பண்ணுங்க. கல்யாண செலவு, வீடு ரிப்பேர் பண்ணுறது, தர்ம காரியங்களுக்கு செலவு பண்ணுறது, இதை மாதிரி பண்ணிவிடுங்க. கையில் பணமாக வச்சுருந்தா அர்த்தாஷ்டம சனி அதெல்லாத்தையும் கரைச்சிடுவார். எட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னோட ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. நாலாம் வீட்டில் யார் இருக்கா? நம்ம அர்த்தாஷ்டம சனி. குரு பார்வையால் சனியோட கெட்ட பலன்கள் எல்லாம் குறையும். இதனால் வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இப்போ நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பார்வை. முதல் பாதி பம்பர் லாபம், இரண்டாம் பாதி பிரம்மாண்டமான செலவு. முதல் பாதியில் வர்ற பணத்தை ரெண்டாம் பாதிக்காக சேவ் பண்ணுங்க. தொழில் மற்றும் வெற்றி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல் டைம் பெஸ்ட் தான். மூணுலேயே இருக்கக்கூடிய ராகு குரு பார்வையோடு சேரும்போது நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான். தைரியமாக முயற்சி பண்ணுங்கள். திருமணம் மற்றும் குடும்பம், இது உங்களுக்கு கோல்டன் பீரியட். முதல் ஆறு மாதம் ஏழில் குரு இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு டபுள் டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாம் பாதி அர்த்தாஷ்டம சனியால் குடும்பத்தில் நிதானம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியம் முதல் பாதி சூப்பரு, இரண்டாம் பாதி அஷ்டம குருவும் அர்த்தாஷ்டம சனியும் சேர்றதால ஹெல்த்தில் கவனம் செலுத்துங்க, நோ காம்ப்ரமைஸ். இப்போ சுருக்கமாக சொன்னால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் சனி பகவான் உங்களை ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க போகுது. அர்த்தாஷ்டம சனிங்கிற இறுக்கமான பிடியை திறக்க குரு பகவான் முதல் பாதியில் கல்யாணம், வெற்றி, லாபம்னு தங்கச்சாவியை கொடுக்க போகிறாரு. கண்டிஷன் இதுதான், முதல் ஆறு மாதம் வர்ற வாய்ப்பை பிடிச்சிக்கிட்டு செட்டில் ஆகிடுங்க. இரண்டாம் பாதி வர்ற சவாலை பொறுமையாக கையாளுங்க. மூணுலே இருக்கிற ராகு கொடுக்குற தைரியம் இருக்கும்போது நீங்கள் எதை வேணாலும் ஜெயிக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு என்றும் குருவின் அனுகிரகம் உண்டு. குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தனுசு. அதனால் கவலையை விடுங்க, குருவின் அருளாலே அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் தனுசு ராசியாக இருந்தால் நானும் தனுசு ராசி தான்னு கெத்தாக ஒரு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.